என் அன்பு குழந்தையே, உன்னிடத்தில் நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தியை கூறிவிட வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி கால் கடுக்க நின்று கொண்டிருக்கிறேன். என் செல்லமே, அப்படி சொன்னாலாவது இந்த அப்பனின் வாக்கினை உடனடியாக நீ கேட்டு விடுவாய் என்ற நம்பிக்கையில்தான் நான் உன்னிடத்தில் இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, என்னுடைய வாக்கினை கேட்டு முடிக்கும் நொடியில் உன் வாழ்க்கையில் ஒரு மிக அற்புதமான ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. அதை உன்னிடத்தில் வெகு விரைவாக சொல்லிவிட வேண்டும் என்றுதான் நான் இங்கே கால் கடுக்க நின்று கொண்டிருக்கிறேன் என்று உன்னிடத்தில் சொல்லியிருக்கிறேன். என் செல்ல குழந்தையே, இந்த karuppan உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீயாகவே உணர ஆரம்பிக்கின்ற நேரம் வந்துவிட்டது. எத்தனையோ கஷ்டங்களை கடந்த நீ இப்பொழுது உன் வாழ்க்கையில் பல சாதனைகளை எல்லாம் காணப்போகிறாய். சரியான நேரத்தில் சரியான கட்டத்தில் நீ நின்று கொண்டிருக்கும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற நல்ல விஷயங்கள் எது என்று நீ தெரிந்து கொள்ளாமல் சாதாரணமாக இருந்துவிடக்கூடாது. அதை உன்னிடத்திலே முன்கூட்டியே விளக்கமாக சொல்லிவிட வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்திலே அன்போடு பேசிக் கொண்டிருக்கிறேன். என் செல்ல குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமி எல்லோரிடத்திலும் அத்தனை எளிதாக பேசிவிடுவது கிடையாது. எல்லோருக்குமே அத்தனை எளிதாக என்னுடைய அன்பும் என்னுடைய நல்ல வாக்கும் கிடைத்து விடுவது கிடையாது. நான் உன் வாழ்க்கையில் வருகிறேன் என்றால் இந்த நேரத்தில் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். அது உன் மீது நான் வைத்திருக்கின்ற அன்பு. என்னுடைய அன்பினை நீ முழுவதுமாக உணர வேண்டும். நம் அப்பன் எது சொன்னாலும் நம்முடைய நல்லதற்காக மட்டும்தான் சொல்கிறார் என்பதை நீயாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல பிள்ளையே, உன்னை நான் ஒருபொழுதும் கைவிட்டு விட மாட்டேன் என்பதையும் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் ஒவ்வொரு நாளும் உனக்கு சில விஷயங்களை சொல்லிவிட்டு செல்கிறேன். இவையெல்லாம் எனக்கு தெரியும் என்பதற்காக அல்ல. நான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றையும் கண்காணித்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை நீ உணர வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் உன்னிடத்திலே எல்லாவற்றையும் சொல்லி உன்னை அவ்வப்போது மகிழ்ச்சிப்படுத்தவும் எச்சரிக்கையாக இருக்கவும் கவனமாக நடந்து கொள்வதற்கும் நான் ஒரு வழிகாட்டியாக உனக்கு இருந்து கொண்டிருக்கிறேன். அது மட்டுமல்ல, உன்னை பாதுகாக்கவும் செய்து கொண்டிருக்கின்றேன். என் செல்லமே, உனக்குள் இருக்கின்ற ஒரு மன இறுக்கமான ஒரு விஷயத்தை பற்றி இப்போது நான் சொல்லிவிடப் போகிறேன்.
அது என்னவென்றால், உன் வாழ்க்கையில் கடந்த வருடம் அதிகமான காயங்கள் இருந்திருந்தாலும் அதிகபட்சமான சந்தோஷங்களையும் கொடுத்தது. எல்லாவற்றையும் சரிசமமாக அனுபவித்து வந்த என் பிள்ளை, இப்பொழுது உன்னுடைய மனதில் ஒரு வருத்தம் அதிகமாக இருக்கிறது. சாதாரணமான வருத்தமாக இருந்தால் என் பிள்ளை அதையெல்லாம் நீ தவிர்த்து வந்து விடுவாய். ஆனால் இந்த மன அழுத்தத்தை உன்னால் யாரிடத்திலும் வெளியில் சொல்ல முடியவில்லை. உனக்கு இந்த கஷ்டத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் அழ வேண்டும், சத்தமாக கத்தி அழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள்ளே இருக்கிறது. ஆனால் நீ வெளியில் சொல்லவும் முடியாமல், உன் மனதிற்குள் வைத்து கொள்ளவும் முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருப்பதால் இப்பொழுது உனக்கு மனபாரம் அதிகமாக இருக்கிறது. ஒரு முறை சத்தமாக அழுதுவிட்டோம் என்றால் நமக்கு இந்த கஷ்டம் குறைந்து விடும் என்ற எண்ணமும் உனக்குள் இருக்கிறது. ஆனால் அப்படி சத்தமாக கத்தி அழுதுவிட்டால் சுற்றி இருப்பவர்கள் நம்மை என்ன நினைப்பார்கள் என்று நினைத்து உன் மனம் முழுவதும் நீ வேதனை கொண்டிருக்கிறாய். என் செல்ல குழந்தையே, இந்த வேதனையை எல்லாம் இந்த அப்பன் அறியாமல் இல்லை. என்னுடைய தங்க பிள்ளைகள் சிலருக்கு பிடித்த ஒன்று தன்னை விட்டு பிரிந்து சென்றதனால் ஏற்பட்ட வருத்தம். சிலருக்கோ நம்மை நன்றாக புரிந்து கொண்டவர்கள் நம்முடைய மனது அறியாமல் தவறாக பேசிவிட்டார்கள். நடந்த உண்மை என்னவென்பதை கூட அறியாமல் சென்று விட்டார்களே என்ற ஒரு வருத்தம். இன்னும் சிலருக்கோ என்ன பேச வேண்டும் என்று தெரியாமல் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிவிட்டு சென்று விட்டார்களே என்ற ஒரு வருத்தமும் இருக்கிறது. என் தங்கமே, பிறருக்கு யாருடைய எண்ணங்களும் நம்மீது திணிக்கப்படாமல் இருக்கும் வரை நம் வாழ்க்கை நன்றாகத்தான் இருந்தது. அவர்களுடைய எண்ணங்களை நம் மீது திணித்து விட்டதால் தான் நம் வாழ்க்கை தலைகீழாக மாறிவிட்டது. இனி இதை எப்படி சரி செய்ய முடியும் என்பதற்கான வருத்தமும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் உண்மையாகவே அதிகபட்சமான வருத்தம் எதுவென்றால், நாம் அதிகமாக நேசித்தோமே, அவர்கள் நம்மை நேசிக்கவில்லையே. ஆனால் ஒரு உறவு எப்பொழுதுமே உன்னுடைய அருகில் இருந்து கொண்டிருந்தது. உனக்காக உன்னிடத்தில் சில மணி நேரமாவது ஒரு நாளைக்கு பேசி கொண்டிருந்தது. ஆனால் அந்த உறவு இப்பொழுது உன் அருகில் இல்லை. என் பிள்ளையே, அதை நினைத்து நினைத்து நீ மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறாய். அவர்கள் நிரந்தரமாகவே இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள். என் பிள்ளைக்கு உறவு என்று சொல்லிக்கொள்ள வேறு யாரும் கிடையாது. ஆனால் அடிக்கடி சந்திக்கின்றவர்கள், அடிக்கடி அவர்களோடு மனம் விட்டு பேசிக்கொள்கிறவர்கள் இப்பொழுது உண்மையாகவும் இல்லை என்பது உனக்கு அதிகமான மனவேதனையை கொடுக்கிறது. என் தங்கமே, காலத்தின் கட்டாயம்.
விதி யாருடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமையும் விதி யாருடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்காமல் சென்று விடாதே. யாருக்கு எப்பொழுது என்ன கொடுக்க வேண்டும் என்று விதியானது இருக்கிறதோ அது நடந்தே தீரும். என் தங்க பிள்ளையே, முதலில் நீ உன்னுடைய மனக்கவலையை அகற்ற வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் நீ இப்படியே இருந்து கொண்டிருப்பாயானால் உனக்கு நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட உன்னை விட்டு சென்றுவிடும். எப்பொழுதுமே யாரிடத்திலும் உன்னை பற்றிய விளக்கங்களை எல்லாம் நீ சொல்லிக் கொண்டு இருக்காதே. என் தங்கமே, இந்த விளக்கத்தை ஒரு முறை நீ ஒருவரிடத்தில் சொல்ல ஆரம்பிப்பாயானால் காலம் முழுவதும் எல்லோரிடத்திலும் நீ விளக்கத்தை சொல்லிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாரும் உன்னுடைய கண்ணீரை பார்ப்பதே இல்லை. யாருமே உன்னுடைய கவலைகளையும் நினைப்பது இல்லை. நீ படுகின்ற கஷ்டங்களையும் வேதனைகளையும் அவர்கள் ஒரு பொருட்டாகவே நினைப்பது இல்லை. ஆனால் இவர்கள் அனைவருமே உன்னிடத்தில் என்ன தவறு இருக்கிறது, உன்னிடத்தில் என்ன குறை இருக்கிறது என்பதை மட்டும் தேடி தேடி கண்டுபிடிக்கிறார்கள். இவர்களுக்கு நீ படுகின்ற வேதனையானது சில சமயங்களில் சந்தோஷத்தை தான் கொடுக்கிறது. இவர்களுக்கு உனக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று கூட உண்மையான மனது வரவில்லை. என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற சில உறவுகளை எல்லாம் விலக்கி வைக்க வேண்டிய நேரம் இது. இவர்கள் எல்லாம் உன்னை விட்டு ஒதுங்கி விட்டார்களே, இவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை விட்டு ஒதுங்கி விட்டார்கள் என்றாலே தானாகவே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விடும். அந்த நல்ல நேரத்தை இப்பொழுது ஆரம்பித்து வைக்கப் போகிறேன். என் தங்க பிள்ளையே, உன்னை இப்பொழுது விமர்சிக்கிறார்கள் அல்லவா? உன்னை பற்றி விமர்சிப்பதற்கு முன்பாக நீ பயணித்து வந்த இந்த பாதையில் ஒரு தடவையாவது அவர்களால் பயணிக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஆனால் அதை பற்றியெல்லாம் சிந்திப்பதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை. இது போன்ற அடுத்தவன் என்ன நினைப்பான், நாம் அடுத்தவர்களை பற்றி பேசுகிறோமே, அதனால் அவர்கள் மனம் எத்தனை வேதனைப்படும் என்று சிந்திக்காத மனிதர்களை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து முதலில் நீ ஒதுக்கி வைத்து விடு. என் தங்கமே, நிச்சயமாக இந்த மனிதர்கள் எல்லாம் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் ஒரு நாள் நிச்சயமாக அவர்களின் உண்மையான குணம் என்பதை உனக்கு உணர்த்தி காட்டத்தான் செய்கிறது. என் தங்கமே, நல்ல நாள் உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொடுக்கும். கெட்ட நாள் உனக்கு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். மோசமான நாள் உனக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுக்கும். அதனால் எந்த நாளாக இருந்தாலும் அது உனக்கு நல்ல நாள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உன்னிடத்தில் பதிலுக்கு பதில் ஒருவர் பேசிக்கொண்டு இருக்கிறார் என்றால் அவர்கள் அறிவாளி கிடையாது. மௌனமாக விலகி நிற்கிறார்கள் என்றால் அவர்கள் முட்டாள் என்றும் கிடையாது. நேரத்தின் அருமையை புரிந்து கொண்டு, காலத்தின் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு ஒருவர் அமைதியாக கடந்து செல்கிறார்கள் என்றால் அவர்களை விட சிறந்த அனுபவசாலிகள் வேறு யாரும் இல்லை என்பதை நீயாகவே தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் நீயும் அதை நல்ல விதமாக கடந்து வந்து கொண்டேதான் இருப்பாய். இனிமேலும் உன் வாழ்க்கையில் வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ இந்த அப்பனின் துணையோடு கடந்து வரப்போகிறாய். நீ நல்ல தெளிவோடு இப்பொழுது இருக்கிறாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் வாழ்க்கையை எப்படி கையாள வேண்டும் என்கின்ற மனப்பக்குவமானது உனக்குள் வந்து விட்டது. இந்த பக்குவத்தோடு உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற எல்லாவற்றையும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியையும் கொடுக்கப் போகிறது. நான் கொண்டு வந்த இந்த நல்ல செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய தலையெழுத்தை விரைவாக மாற்றி காட்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளையே, உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உனக்கு நல்ல காலம் துவங்கிவிட்டது. இனி நீ செய்யக்கூடிய செயல்களில் உனக்கு ஆரம்பத்தில் தடங்கல்கள் வந்தாலும் இறுதியில் உனக்கு மிகப்பெரிய வெற்றியானது கிடைக்கும். நீ மிகப்பெரிய வெற்றியை அடையப் போகிறாய். எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது.
இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும்.
உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.